வணக்கம். ஸ்ரீ நம. தந்தை, தாய், இதற்கு ஈடு இணையானது உலகத்தில் எதுவும் இல்லை. இன்னைக்கு சொல்லலாம், அப்பா அம்மா இல்லைன்னா நான் நல்லா இருப்பேன், நல்லா நான் வாழ்ந்துருவேன், சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நம்ம 1000 சொல்லலாம். நமக்கு உடல்நலம் சரியில்லைன்னா என்னப்பா ஆச்சு, ஏன் உடம்பு சரியில்லையா அப்படின்னு தண்ணி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவங்க முதல்ல தாய் தந்தையாக தான் இருப்பாங்க. நாம பார்க்காத உலகத்தை தன்னுடைய குழந்தை பார்க்க வேண்டும் என்று தோளில் அமர வைத்து பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷம் தந்தைக்கு இருக்கு. நான் பார்க்காத உலகத்தை நீ பாருடா, நீ பாருமான்னு சொல்லி தோள் மேல உட்கார வச்சு காமிப்பாங்க. மனசார சொல்லுங்க, எத்தனை பேர் அவர்களுடைய தந்தையுடைய தோள்ல உட்கார்ந்து விளையாடிய நாட்களை நீங்க மறந்துருப்பீங்களா? மறக்க முடியுமா? தந்தையும் தாயும் இருக்கும் பொழுதே அவர்களை நல்லா பார்த்துக்கோங்க. பசியால வாட விடாதீங்க. ஏன்னா அவங்க வாழும்போது அவங்க நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களானது அவங்க போன காலத்துக்கு அப்புறம் அந்த எண்ணங்கள் நம்ம மனசுல ரொம்ப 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 சங்கடத்தை உருவாக்கிடக்கூடாது. அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மறக்க வேண்டாம். ஒரு தந்தையை போல, ஒரு தாயை போல வேறு யாரும் அந்த இடத்தை நிரப்ப முடியாது. சொல்லலாம், இவங்க எனக்கு அம்மா மாதிரி, இவங்க எனக்கு அப்பா மாதிரின்னு சொல்லலாம். நிச்சயமாக மனதளவிலே நாம ஒருத்தர் அப்பா அம்மான்னு ஏத்துக்கிட்டாலும் தன்னுடைய தாய் தந்தையை போல வருமானா கொஸ்டின் மார்க் தான். மலஜலம் அடக்கி வாயை கட்டி வயித்தை கட்டி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயை பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிரசவ வலியில துடிக்கும் பொழுது ஐயோ அம்மா அப்பா சிவசிவா முருகா, அவங்க வேண்டாத தெய்வம் இருக்காது. நான் இறந்தாலும் பரவாயில்ல, என் குழந்தைய காப்பாத்துங்கன்னு சொல்லி எத்தனை தாய்மார்கள் பிரசவ வலியில துடிச்சு வேதனைப்பட்ட அந்த டாக்டர்கிட்ட அவங்க கெஞ்சி கூத்தாடி அவங்க அப்படியே அந்த சுயநினைவே இல்லாம இருப்பாங்க. இது நிறைய பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு தந்தையும் உழைப்பால் உயர்ந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறார். தன்னுடைய குழந்தை குட்டிகள் நன்றாக படிக்கணும், நல்லா வாழணும், நாம் பட்ட கஷ்டம் என்னோட குழந்தைங்க படக்கூடாதுன்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்காகவே தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் விட்டுவிட்டு பெருமைக்காக ஆடம்பர வாழ்வு வாழாம இருப்பதை கொண்டு சிறப்பாக குடும்பம் நடத்திட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ தாய் தந்தை இருக்காங்க.
உறவினர் வீட்டுக்கு போனால் பகட்டு மேனிக்கு போகணும்னு சொல்லிட்டு இருப்பதை வைத்துக்கொண்டு மதித்தாலும் சரி மதிக்காவிட்டாலும் சரி நம்முடைய கடமை நாம் சரியாக செய்யணும்னு போயிட்டு வரவங்க எத்தனை பேர் இருக்காங்க. உறவினர் வீட்டுக்கு போனால் அவங்க பணக்காரங்களா இருந்தால் வான்னு கூட கூப்பிட மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. நகை நட்டு போட்டு போகிறவங்கள பார்த்தா நல்லா மதிப்பாங்க. இது நிறைய இடத்துல இருக்கு, நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கிட்ட வரவங்க கதை கதையாக சொல்லியிருக்காங்க. அம்மா நாங்கள் இங்கே போனோம், இப்படி இருக்கோம், இப்படி இருந்துச்சு, இப்படி அவமானப்பட்டோம், இப்படி கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம். நான் இருக்கேன், ஒரு தாயாக நான் இருக்கேன் அப்படின்னு எத்தனையோ பேர்த்துக்கு நான் ஆறுதல் சொல்லியிருக்கேன். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுடைய தந்தைக்கு முன் உங்களுடைய குரலை உயர்த்தி பேசாதீங்க, சத்தம் போட்டு பேசாதீங்க, எதிர்த்து பேசாதீங்க. அவர் தவறாகவே உங்களை திட்டி இருந்தாலும் கூட பொறுத்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. நீங்க உங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. அப்பா நீ என்னப்பா எனக்கு சேர்த்தி வச்சிருக்க, என்ன சொத்து சேர்த்தி வச்சிருக்க அப்படின்னு கேட்டுறாதீங்க. உங்களை பெத்து வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு இந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான குழந்தைய அவர் உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா, அதுதானே பெரிய சொத்து ஒருத்தருக்கு. அதே போல தாயும் அப்படிதான். மிச்ச மீதியை சாப்பிட்டு தன்னுடைய குழந்தைகள் சுட சுட சாப்பிடணும்னு சொல்லி குழந்தைகளுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. ஓய்வே இல்லாம இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் விடுமுறை, தீபாவளி வந்தா விடுமுறை, பொங்கல் வந்தா விடுமுறை, எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் விடுமுறையே இல்லாதவங்க தாய் மட்டும்தான். குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறவங்க. தன்னுடைய குழந்தைகள் என்ன வேணும்னு கேட்டு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு செய்யக்கூடிய பக்குவம் தாய் தந்தைக்கு மட்டும்தான் இருக்கும். தந்தையுடைய அரவணைப்பு இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. தாய் வயிற்றுல சுமக்கிறாங்க, காலை முட்டு நாள் சுமக்கிறாங்க, காலை முட்டு நாள் நெஞ்சில சுமக்கிறது தந்தை. உங்களை அவர் வளர்த்துறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருப்பார். அவர் வெளியில எத்தனை அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு ஒரு வேலைக்கு போய் 10 பேர்த்துக்கிட்ட திட்டு வாங்கி கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு ஒரு 10 ரூபாய் சம்பாரிச்சு கொண்டு வந்து அவர் வீட்டில் கொடுக்கிறார். அந்த வீட்டில் கொடுக்கக்கூடிய அந்த காசை அவங்க வீட்டில் அந்த தாயானவங்க மிச்சப்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை அவங்க செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதனால என்னைக்குமே உங்க தாய் தகப்பன் முன்னாடி உங்களுடைய குரலை எனக்கு வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சத்தம் போட்டு பேசி அவங்கள சங்கடப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. அந்த மனவேதனை சொல்ல முடியாது. பிரசவ வலியில் அவங்க துடிக்கும் பொழுது அப்பா அம்மா சிவசிவா முருகா கந்தா குலதெய்வமே அப்படின்னு சொல்லி அவங்க எத்தனை அழுதுருப்பாங்க. அவர்களுடைய இறுதி காலத்தின் போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் கோவிந்தா முகுந்தா ஹரி நாராயணா சிவசிவா அப்படின்னு நினைச்சு ஆத்மார்த்தமா அந்த ஆத்மாவுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த ஆத்மா முக்தி மோட்சம் பெறணும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. சாதாரண வாழ்க்கையில இந்த மனித பிறவி நமக்கு கொடுத்தது. இந்த மனித பிறவி மறுபடியும் நமக்கு மனித பிறவி தான் கிடைக்குமாங்கிறதும் கேள்விக்குறிதான். நாம என்ன செஞ்சோமோ அதுதானே. யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்க வேண்டாம். மனசளவுல கூட சங்கடப்படுத்த வேண்டாம். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். நம்மளை பிடிக்காதவங்க பிடிக்கல பேசலைன்னா விலகி போனா போயிட்டு போறாங்க. நம்மளை பிடிச்சவங்க நம்மகிட்ட பேசுவாங்கல்ல. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நாம எல்லாத்துக்கும் நாம நல்லவங்களா இருக்க நாம முயற்சி பண்றோம். நம்மளை கெட்டவங்க நினைச்சு அவங்க நினைச்சா அவங்களுடைய எண்ணம் போலதான் அவங்களுக்கு அமையும். ஏன்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதனால அடுத்தவங்களை குறை சொல்றவங்க அவங்கள அவங்களே குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்னைக்குமே தாய் தந்தை முதல் தெய்வம் அவங்க தான். மாதா பிதா குரு தெய்வம். இவங்க காட்டி கொடுக்கறவங்க தான் குரு. நல்ல குரு ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டு அதை விட வேற இதில். அந்த குருவானவங்க உங்களுடைய முன்னோர்கள் வழியில சந்நியாச தீட்சை வாங்கி சந்நியாச வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய குடும்பத்தில் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வரக்கூடிய ஒருவரால் மட்டுமே இதை செய்ய இயலும் முடியும் என்று ஆணித்தரமாக நம்பிட்டு இருப்பாங்க. அவங்கள குருவா ஏத்துக்கோங்க. உங்க முன்னோர்கள் தான் உங்களுக்கு குருவா இருப்பாங்க. ஆன்மீக வழியில் இருந்திருந்தால், உங்க முன்னோர்கள் வம்சத்தில் அப்படி இருந்திருந்தால், எங்களுடைய குரு பரம்பரை வம்சத்துல எனக்கு குரு எங்களுடைய முன்னோர்கள் தான். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே குரு இருப்பாங்க. குருவாக காட்டி கொடுக்கிறவர் குருதானே காட்டி கொடுக்கிறார் தெய்வத்தை. உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்க கும்பிடுங்க. எங்க முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டார்களோ அந்த தெய்வமே எங்களுக்கு குல தெய்வம், எங்களுடைய இஷ்ட தெய்வம். எங்க முன்னோர்கள், எங்க வீட்டு முன்னோர்கள், எங்களுடைய தாய் தந்தையின் வீட்டு முன்னோர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டார்களோ அந்த தெய்வத்துடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் பரிபூரண அருளும் இருந்தால் மட்டுமே ஒருவர் ஆன்மீகத்தில் வர முடியும், காவியை உடுத்த இயலும், மற்றவர்களுக்கு தான தர்மங்களை சொல்ல முடியும், எடுத்துரைக்க இயலும், தான தர்மத்தையும் செய்ய முடியும். அதனால யார் மனசையும் புண்படுத்தாதீங்க.
இப்போ இருக்கும் பொழுதே பக்குவப்படுத்தி மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்தி வைக்க வேண்டும் என்ற நினைவோடு இருங்கள். நீங்கள் செய்ய முடியாத காரியத்தை நம்முடைய வம்சத்தில் வந்த ஒருவர் செய்கிறார் என்று நினைத்து சந்தோஷப்படுங்கள். மாறாக கெடுதல் நினைத்தால் அது அவர்களுக்கே வந்து சேரும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். சயனம்.